நான் சாப்பிட்டேன் தம்பி. ஓகே அப்பா, சாப்பிட்டீங்களா? Okay okay. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடலைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். வாங்க காமெடி டைம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஆஜப்பா, நான் சாப்பிட இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? முனீஸ்வரன் ப்ரோ வரும்போதே பாய் பாய்ன்னு சொல்லியிருக்கீங்க. நேரத்தில் சாப்பிடுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக சாப்பிட்றேன். எனக்கு தூக்கம் வருது ப்ரோ, பாய். அப்படியா? ஓகே ஓகே, சரி போய் தூங்குங்க. ராஜு அப்பா ஒர்க்கெலாம் முடிஞ்சுச்சா?
லைவில் 2 பேர் வந்தாங்க, அப்புறம் யாரையும் காணவில்லை. முடிச்சிட்டு தூங்க போகிறேன். அப்படியா? Okay okay. நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேனே லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்கன்னு. 8:30 மணிக்கு போடுங்கன்னு போட மாட்டேன் நீங்கள். ராஜப்பா கேட்டிருக்காங்க பாருங்கள், முனீஸ்வரன் தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அப்பா லைவ் 10:40க்கு போடுவாங்க, போயிருங்க மறந்துடாமல். நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
அப்பா அண்ணா உங்கள் பேர் என்னன்னு? அவர் வந்து ராஜு, ராஜு அப்பா. நல்லா இருக்கேன், நீங்கள் நலமாக இருக்கீங்களா? சேனல் வச்சுருக்காரா? சேனல் வச்சுருக்காரு, போய் பாருங்கள். 10:40க்கு லைவ் போடுவாராம், போய் பாருங்கள், செம்மையாக பேசுவார். நான் என்ன மெமிகிரி பண்ணுறேன், அவர் பல்காக மெமிகிரி பண்ணுறாரு. செம்ம ஜாலியாக இருக்கும் லைவ் பண்ணினா. நேற்று உங்கள் லைவ் வரும்போது நானே அவர் லைவ் போய் பார்த்தேன். நானே நேற்று தான் ஃபஸ்ட் டைமாக போயிருக்கிறேன். ஆனால் 10:40க்கெல்லாம் தூங்கிடுவேனே நான். காமெடி டைம் ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க? இல்லை 10 மணி லைவ். அப்படியா? Okay okay. முனீஸ்வரன்னா இப்போ ஒரு 10, இப்போ ஒரு 5 4 நிமிஷம் லைவ் போட்டுருவார். மறந்துடாமல் அவர் லைவ் போயிட்டு வாங்க. என்னோடய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருப்பார். அந்த கமெண்ட் வீடியோவில் போய் அவர் லைவ் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இன்னொரு 10 நிமிஷம், இன்னொரு 10 நிமிஷம் லைவ், 10 நிமிஷம் இல்லை 4 நிமிஷத்தில் லைவ் போடுவார், 3 நிமிஷத்தில் லைவ் போட்டுருவார். வேலை இருந்தால் போட முடியாது ப்ரோ, இன்னைக்கு வேலை கொஞ்சம் முடிஞ்சிச்சு சீக்கிரமாக, அதனால தான் 8:30 போடலாம்னு நினச்சேன். அப்புறம் நீங்கள் சொன்னீங்க 9 மணிக்கு மாற்றினா அப்புறம் அப்படி மாற்றினீங்களா? Okay okay. அப்போ நான் தான் மாற்றி விட்டுட்டேன்னா, நான் 8:30 மணிக்கு போடுறேன்னு சொல்ல, சரி நானும் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 8:30 மணிக்கு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்புறம் நீங்கள்